குட்டி, நீ அந்த மூலி அலங்காரி கூட ஏதாச்சும் கதை பேசி அந்த மூலி அலங்காரி அவளோட ரூம் பக்கம் வரவிடாம பாத்துக்கிறியா?
ஏண்டி வள்ளி?
குட்டி, நீ அந்த மூலி அலங்காரியை கொஞ்சம் தசை திருப்பினா நானும் பூமாரியும் அவளோட ரூம்ல என்னதான் அப்படி இருக்குன்னு ஜன்னல் வழியே எட்டி பார்ப்போம்டி. ஆமாண்டி குட்டி, அவளோட ரூமுக்கு கதவு வழியா தான் போக முடியல, ஜன்னல் வழியாவாச்சும் உள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்ல.
என்னடி சொல்றீங்க ரெண்டு பேரும்? ஏற்கனவே வள்ளி அந்த ரூம் கதவை தொட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டா, திரும்ப ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்னடி பண்றது?
குட்டி, அதெல்லாம் இப்போ ஒன்றும் ஆகாதடி. போன தடவை நம்ம இல்லைல்ல, இப்போதான் நம்ம இருக்கோம்ல, என்ன ஆனாலும் நம்ம பார்த்துக்கலாம்டி.
என்னமோ சொல்றீங்க ரெண்டு பேரும். சரி பாப்போம். உன்னை சும்மா விட மாட்டேன்டி.
வா குட்டி வா, உட்காரு.
சரிங்க அத்தை.
என்ன குட்டி, உங்க அக்கா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
அஹ், அது வந்து அக்கா சும்மாதான் அத்தை இருக்கா.
சும்மா இருக்கானா இப்படிக்கா வந்து கதை பேசலாம்ல.
ஐயோ அத்தை, அவ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா.
ஆ சரி குட்டி, உங்க அப்பா அம்மாலாம் லண்டன்ல இருக்காங்கன்னு சொன்ன, அவங்க இந்தியாவுக்கெல்லாம் வரமாட்டாங்களா?
அஹ், வரு வ- வருவாங்க அத்தை. எப்பவாச்சும் ஃப்ரீ டைம் இருக்கும்போது சும்மா வந்து பார்ப்பாங்க. ஆ. ஐயோ, இது என்ன எடக்கு மடக்கா கேள்வி கேக்குறா, இவ கூட உட்காந்து பேச முடியாது போல இருக்கே.
ஆ, கார்த்திகைக்கு வேற பர்த்டே வருது, அதை வேற கிராண்டா கொண்டாடணும். கல்யாணம் ஆகி வந்தா பர்த்டே இல்ல, முன்னாடியே இவங்க கிட்ட சொல்லி வச்சாதான் பெரிய பெரிய கிஃப்டா வாங்கி கொடுப்பாளுங்க.
ஓ அப்படியா அத்தை, கார்த்திக் அத்தானுக்கு பர்த்டே வருதா?
ஆமா குட்டி, நாளன்னைக்கு தான் கார்த்திகோட பர்த்டே. வள்ளி, எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமா இருக்குடி. பூமாரி, எதா இருந்தாலும் பாத்துக்கலாண்டி. அந்த மூலி அலங்காரியோட ரூமுக்கு கதவு வழியா தான் நம்மளால போக முடியல, என்னமோ மந்திர சக்தி பண்ணி வச்சிருக்கா, ஜன்னல் வழியாவாச்சும் போக முடியுதான்னு பாப்போண்டி. சரிடி வள்ளி, சீக்கிரம் போ, யாராச்சும் வந்து பாத்துட போறாங்க. சரி பூமாரி, யாரா வராங்களான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆ பூமாரி, வள்ளி, வள்ளி, என்ன வள்ளியாச்சும் உனக்கு? வள்ளி எழுந்திரு வள்ளி. ஐயோ, யாராவது வந்து பார்த்துட்டு போறாங்க. ஆ, யாரும் இல்ல, இந்த பக்கமும் யாரும் இல்ல. வள்ளி, வள்ளி. ஓம் நம சிவாய. நாகசக்தி போற்றி போற்றி. ஓ பூமாரி, வள்ளி, வள்ளி, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல? ஓ, ஒன்றும் ஆகலை பூமாரி. அந்த கதவை தொடும்போது என்ன ஆச்சோ அதே தான் பூமாரி இப்போவும் ஆச்சு. வள்ளி, அப்போ அந்த மூலி இளங்காரி அவ ரூமுக்குள்ளவே எந்த பாம்பும் வர முடியாத மாதிரி மந்திர சக்தியை உருவாக்கி வச்சிருக்காடி. ஆமாண்டி பூமாரி, இப்போ என்னடி பண்றது? எப்படிதான் அந்த ரூமுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறது? பூமாரி, இப்போ நமக்கு இருக்க ஒரே வழி சின்ன பொண்ணு அத்தை மட்டும்தாண்டி. அவங்கள வாயிலிருந்து தான் எப்படியாச்சும் உண்மையை வர வைக்கணும். அவங்களுக்கு தாண்டி ரூம்குள்ள என்ன இருக்குன்னு தெரியும். ஆமாண்டி வள்ளி, நீ சொல்றதும் சரிதான்.
என்னக்கா ரெண்டு பேரும் உட்காந்து கதை விட்டுட்டு இருக்கே எல்லாட்ட இருக்கு?
ஆமாடி சின்ன பொண்ணு, வா வந்து உட்காரு.
ஐயோ அக்கா, எனக்கு உட்காந்து கதை விடலாம் நேரம் இல்ல.
ஏண்டி அம்மா ராசாத்தி, அப்படி எங்க போற?
ஆ வாக்கிங் போறேன்க்கா. வயசான காலத்துல வாக்கிங் அது இதுன்னு போனாதான் உடம்ப நல்லா ஃபிட்டா வச்சுக்க முடியும். இல்லைன்னா உன்ன மாதிரி வெயிட் போட்டுட்டு உட்காந்துட்டு கிடக்க வேண்டியதுதான்.
என்னை பார்த்து கத்துக்குக்கா. உன் தங்கச்சியா இருந்துகிட்டு எப்படி இருக்கேன் பாரு. வெளியே சொன்னா நம்புவாவளா உனக்கு தங்கச்சின்னு?
அடியே ரொம்ப பேசாதடி, நான் பார்த்து வளர்ந்தவனி.
ஆ என்னத்த புண்ணியம், என் கூட வாங்கல, ஒரு எட்டு வாக்கிங் போயிட்டு வரும்.
அடியே அதெல்லாம் எனக்கு செட் ஆகாதடி, போ. தின்னமா தூங்கணுமான்னு சொர்க்க வாழ்க்கை வாழணும்டி. வாக்கிங்கு, டயட்டு, எக்ஸசைஸு, ஐயோ இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதடி.
ஆ இப்படியே இருந்தா எழுபது வயசுல எண்பது வயசுல போக வேண்டியது நாற்பது வயசு ஐம்பது வயசுல போய் சேர வேண்டியதுதான்.
சரிதான் போடி, வாக்கிங் தானே போனா போ, எதுக்கு அந்த கதை இந்த கதைலாம் பேசிக்கிட்டு.
ஆ உனக்கு பொறாம என்னடா நம்ம கூட பிறந்தவ சினிமா நடிகை மாதிரி ஸ்லிம்மா இருக்காளேன்னு.
அடியே போடி, என் வாயை கலப்பாம.
ஆ?
இவ வேற நேரம் கெட்ட நேரத்துல காமெடி எல்லாம் பண்ணிக்கிட்டு.
குட்டி அக்கா. என்ன ஜில்லு? குட்டி அக்கா என் கூட வரீங்களா? நம்ம இந்த பாம்பு கூட விளையாடுவோம்.
அடியே ஜில்லு, பாம்பு கூட விளையாட போறீங்களா?
ஆமா பாட்டி, பாம்பு கூட தான் விளையாட போறோம்.
அடியே அப்படிக்கா போய் விளையாடுங்கடி, உங்க ரூம்ல கூட்டிக்கிட்டு போ. ஹாலுக்கெல்லாம் பாம்பை தூக்கிட்டு வராதுன்னு உனக்கு சொல்லியிருக்கோம்ல.
போங்க பாட்டி, இங்கதான் நிறைய இடம் இருக்கு, பாம்பு ஓடி ஆடி விளையாடுறது ஜாலியா இருக்கும். ஆமா அத்தை, இங்கதான் பாம்பு ஓடி ஆடி விளையாட ஜாலியா இருக்கும். நாங்க இங்கேயே வச்சு விளையாடுறோம்.
அடியே குட்டி, நீ என்னடி இவ கூட சேர்ந்துட்ட? கார்த்திகோட கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் இவ பாட்டிக்காரி இந்த பாம்பை தூக்கி வச்சு சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்போ என்னடானா நீ வந்துட்டியா?
கேடு கெட்டவ, இந்த நாகலோகத்துல இருந்து அத்தனை பாம்பையும் சாகடிச்சிட்டு போயும் போயும் இந்த வளர்க்குற பாம்புக்கு போய் இப்படி பயப்படுறா. ச்சே, இந்த பயம் எல்லாம் அன்னைக்கு நாகலோகத்துல இருந்திருக்கணும். <laughs> அத்தை, என்ன அத்தை போய் போய் இந்த பாம்புக்கு போய் பயப்படுறீங்க?
அடியே அதை பாருடி, அதை பார்த்தாலே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் கூசுது. அது வேற அடிக்கடி வாயை திறந்து நாக்கெல்லாம் நீட்டுது. ஆ பார்க்கும்போதே ஒரு மாதிரி இருக்கு.
ஜில்லு, அந்த பாம்பை கூட.
அடியே குட்டி, அதை எதுக்கடி வாங்குற?
ஐயோ அத்தை, இந்த பாம்பு ஒண்ணும் பண்ணாத அத்தை, நீங்களே பாருங்களேன்.
அடியே எப்பா சாமி, ஆளை விடுங்கடி.
பாட்டி பாட்டி சரியான பயந்தாங்கோலி. ஓடுடி ஓடு, இதே மாதிரி நான் உன்னை ஒரு நாளைக்கு ஓட விடுறேன்டி. அன்னைக்கு நடந்த எதையும் நான் மறக்கலடி.
டேய் இவளை போட்டு தள்ளுடா.
வலிக்குது வலிக்குது,
நல்லா வலிக்கிட்டோம், வாடா போவோம்.
வலிக்குது வலிக்குது. நம்ம பழி வாங்கியே தீருவேன்.
யாத்தி, ஏற்கனவே கனவுல தான் பாம்பு தொல்லை தாங்க முடியானா இந்த ஜில்லு வேற. இந்த மலை பாம்பு வாங்கின்னு வந்து வீட்டில் வச்சுக்கின்னு அது ஒரு பக்கம் உயிர் வாங்கிட்டு இருக்கா. முதல்ல குருஜியை போய் பார்க்கணும். இந்த கனவுல வர பாம்புக்கு ஒரு முடிவை கட்டியே ஆகணும்.
வா மூலி அலங்காரி, உன்னதான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன்.
குருஜி.
என்ன மூலி அலங்காரி, என்ன ஏன் இவ்வளவு சோகமா இருக்க?
குருஜி, அது வந்து எனக்கு டெய்லி பாம்பு கனவா வருது குருஜி. பாம்பு என்ன முழுசா சுத்திக்குது. நிறைய பாம்பெல்லாம் வந்து என் மேல ஏற மாதிரிலாம் கனவு வருது குருஜி. எனக்கு ஒரே பயமா இருக்கு குருஜி.
என்ன மூலி அலங்காரி சொல்ற? பாம்பு கனவா வருதா?
ஆமாம் குருஜி, இவ்வளோ நாளாக இப்படிலாம் இல்லை, இப்போ கொஞ்ச நாளுக்காக தான் இப்படிலாம் வருது.
நான் அப்பவே நினைச்சேன்.
என்ன குருஜி சொல்றீங்க?
எனக்கு என்னமோ உன்னோட சின்ன மருமக வள்ளி மேலதான் சந்தேகமா இருக்கு மூலி அலங்காரி.
குருஜி என்ன குருஜி சொல்றீங்க? பாம்பு கனவுக்கும் வள்ளிக்கும் என்ன சம்பந்தம்?
மூலி அலங்காரி, ஒருவேளை உன்னோட சின்ன மருமக வள்ளி அந்த நாகினியா இருந்தா?
என்ன குருஜி என்னென்னமோ சொல்றீங்க? நீங்க தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே வள்ளியை வந்து செக் பண்ணி பார்த்தீங்கல்ல?
ஆமா மூலி அலங்காரி, நான் வந்து பார்த்தேன்தான். இருந்தாலும் என்னமோ நடந்திருக்கு. எனக்கு உன் சின்ன மருமக வள்ளி மேலதான் சந்தேகமா இருக்கு. அந்த நாகினி தான் மறு ஜென்மம் எடுத்து வந்து உன்னை பழி வாங்குறதுக்காக வள்ளியோட ரூபத்துல வந்திருக்காளோன்னு எனக்கு தோணுது.
ஐயோ குருஜி, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை குருஜி.
அப்படி யாரையும் ரொம்ப லேஸ்ல எடை போடக்கூடாது மூலி அலங்காரி. அவ வந்ததுல இருந்து தான் நிறைய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. சம்பந்தமே இல்லாம அவ்வளவு காசு பணத்தை கொடுத்து எதுக்காக அவ கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கணும்?
குருஜி என்ன குருஜி நீங்க திரும்பவும் எதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நானே ஆல்ரெடி பயத்துல வந்திருக்கேன். நீங்க என்னடானா வள்ளி தான் நாகினின்னு சொல்றீங்க. அவளே ஏதோ புள்ள பூச்சி மாதிரி வீட்டில் ஒரு ஓரமா கிடக்குறா.
இருந்தாலும் அவன் மேல எனக்கு சந்தேகம் இருக்கு. கார்த்திக் நாக அம்சம் உள்ள குழந்தைன்னு நமக்கு தெரியும். அவனை தேடி வந்து ஒருத்தி கல்யாணம் பண்ணிருக்கான்னா ஒருவேளை அவன் நாகினியா கூட இருக்கலாம்ல?
குருஜி.
ஆமா மூலி அலங்காரி, எதுக்கும் அந்த வள்ளிய நம்ம இன்னொரு தடவை பரிசோதிச்சே ஆகணும். அன்னைக்கே அந்த பூமாரிய நம்ம பரிசோதிக்காம விட்டுட்டோம். அன்னைக்கே அந்த பூமாரியும் செக் பண்ணியிருந்தா அவளுங்க மாட்டிருப்பாளுங்க.
என்ன குருஜி, அப்போ உண்மையாவே அவளுங்க நாகினிங்களா இருப்பாளுங்களோ?
ஒருவேளை இருக்கலாம் மூலி அலங்காரி.
குருஜி அப்படி இருந்தா அவளுங்களை எப்படி குருஜி கண்டுபிடிக்கிறது? திரும்பவும் நீங்க வீட்டுக்கு வரீங்களா?
இல்ல மூலி அலங்காரி, அவளுங்க உண்மையாவே நாகினிங்களா இருந்தாளுங்கன்னா நான் வீட்டுக்கு வரும்போது அவளுங்க உஷாராயிடுவாளுங்க. போன தடவையும் என்னமோ தில்லுமுள்ளுதான் நடந்திருக்கு. அதனால இந்த தடவை அவளுங்களுக்கே தெரியாம அவளுங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
குருஜி அது எப்படி குருஜி கண்டுபிடிக்க முடியும்?
அதுக்கெல்லாம் கைவசம் என்கிட்ட இருக்கு மூலி அலங்காரி.
அது என்னன்னு சொல்லுங்க குருஜி, இன்னைக்கு அவளுங்களை செக் பண்ணி பார்த்துடலாம்.
இதான் மூலி அலங்காரி மந்திர பூத கண்ணாடி. இந்த பூத கண்ணாடியை வச்சு அந்த பொண்ணுங்களை பார்த்தா அவளுங்களோட உண்மையான ரூபம் தெரியும்.
சரிங்க குருஜி, அப்ப இன்னைக்கே இந்த பூத கண்ணாடியை வச்சு நான் செக் பண்ணி பார்த்துடுறேன்.
ரொம்ப ஜாக்கிரதையாயிரு மூலி அலங்காரி. அவளுங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியவே கூடாது. ஒருவேளை உண்மையாவே அவளுங்க பாம்பா இருந்தாலும் அவளுங்க பாம்பன்னு நீ கண்டுபிடிச்சது அவளுங்களுக்கு தெரியவே கூடாது.
என்ன குருஜி, அப்ப அவளுங்க பாம்பா இருந்தாலும் அவளுங்களை நம்ம எதுவும் பண்ண முடியாதா?
பண்ணலாம் மூலி அலங்காரி, அதுக்கெல்லாம் ஒரு நேரம் காலம் வரட்டும். அது வரைக்கும் நம்ம காத்திருந்துதான் ஆகணும்.
சரிங்க குருஜி, நீங்க சொல்றபடியே செய்யறோம்.
சரி மூலி அலங்காரி, போயிட்டு வா. மா, என்னம்மா குருஜி என்னென்னமோ சொல்றாரு? இவ்வளவு நாள் நம்ம வீட்டுல இருக்கிறது நாகினியா?
டேய் போடா, அப்புறமா பேசிக்கலாம். வீட்டுக்கு போயிட்டு அவளுங்களை செக் பண்ணி பார்த்தா தான் உண்மை என்னன்னு நமக்கே தெரியும்.
பூமாரி, என்னடி சொல்ற? திரும்பவும் வள்ளிக்கு மந்திர சக்தியால தாக்குதல் ஏற்பட்டுச்சா?
ஆமாண்டி குட்டி, அந்த மூலி அலங்காரியோட மந்திர சக்தியால வள்ளி மயங்கி விழுந்துட்டா. அப்புறம் நான் தான் வள்ளியை காப்பாத்தினேன்.
பூமாரி, இப்போ என்ன தாண்டி பண்றது? அந்த ரூம்ல நாகதேவதையோட சிலை இருக்கா இல்லையான்னு எப்படிடி கண்டுபிடிக்கிறது?
குட்டி, நமக்கு இருக்கிறது இப்போ ஒரே வழிதான். அந்த ரூம்ல என்னதான் இருக்குன்னு மூலி அலங்காரியை தவிர இப்போ சின்ன பொண்ணு அத்தைக்கு மட்டும்தான் தெரியும்.
சின்ன பொண்ணு அத்தையா?
ஆமாண்டி குட்டி, அவங்களுக்கு தான் அந்த ரூம்ல என்ன இருக்குன்னு தெரியும். அவங்க கிட்ட எப்படியாச்சும் பேசி உண்மையை கறந்தாகணும்டி.
அப்படின்னா வள்ளி, சின்ன பொண்ணு அத்தை இப்பதான் வெளியே வாக்கிங் போயிருக்காங்க. நீ போய் அவங்க கிட்ட ஏதாச்சும் பேசி பாரு. ஒருவேளை அவங்க ஏதாச்சும் உண்மையெல்லாம் வளரி கொட்டலாம்ல.
வள்ளி, ஆமாண்டி, நீ போய் பேசு. நம்ம மொத்தமாக போய் பேசினா உங்களுக்கு சந்தேகம் வந்துடும். நீ போய் நாசுக்கா ஏதாச்சும் பேசி உண்மையை கறந்துக்கிட்டு வாடி. சரிடி பூமாரி.
ஏ மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே.
என்ன சின்ன பொண்ணத்த ரொம்ப ஜாலியா இருக்கீங்க போல இருக்கு.
அட போ வள்ளி, நீ வேற.
என்ன அத்தை பாட்டெல்லாம் ரொம்ப பலமா இருக்கு.
ஆ ஆமா வள்ளி, என் வீட்டுக்காரவ கூட சொல்லுவாரு, நான் பாடுனா அந்த குயிலே வந்து கூவுற மாதிரி இருக்குன்னு. ஆ பாவம் அந்த மனுஷனுக்கு நான் பாடுறதெல்லாம் ரொம்ப நாளைக்கு கேட்க கொடுத்து வைக்கல, பாதியிலே போய் சேர்ந்துட்டாரு. அவருக்கு ரொம்ப ஆசை வள்ளி, நான் சூப்பர் சிங்கருக்கெல்லாம் போய் பாடுனான்னு. நான் தான் எதுக்குங்க டிவி போட்டியிலலாம் தெரிஞ்சுக்கணுன்ட்டு அங்கெல்லாம் போகல.
ஐயோ அத்தை, டிவிலலாம் வந்தா என்ன அத்தை, பெருமை தானே?
நான்லாம் ஆடிஷனுக்கு போனேன்னா அப்படியே செலக்ட் ஆயிடுவோம் வள்ளி. அதான்.
அத்தை ஆடிஷன்ல செலக்ட் ஆயிட்டா நல்லது தானே, போகலாம்ல?
ஐயோ வள்ளி, நான் எதுக்கு வள்ளி செலக்ட்லாம் ஆக்கிட்டு? வயசான காலத்துல எனக்கு எதுக்கு? நான் ஆடிஷன் போகலைன்னா அந்த இடத்துக்கு வேற யாராச்சும் வருவாங்கல்ல, பாவம் அவங்களாச்சும் பொழைச்சிட்டு போட்டோம். நான்லாம் சூப்பர் சிங்கருக்கு போனா டைட்டில் எனக்கு தான் கிடைக்கும். அதான் வேற யாருக்காச்சும் கிடைக்கட்டும்னு விட்டு கொடுத்துட்டேன்.
ஆனாலும் அத்தை.
என்ன வள்ளி?
ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் பாடுறது ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னேன்.
அப்படிதான் வள்ளி எல்லாரும் சொல்லுவாங்க.
சரிங்க அத்தை, அதெல்லாம் இருக்கட்டும். மூலி அலங்காரி அத்தை அவங்க ரூம்ல யாரையுமே உள்ள விட மாட்டேங்கிறாங்க, உங்களை மட்டும் எப்படி உள்ள விட்டாங்க?
ஆ அது அது ம்
அட என்ன அத்தை, என்கிட்ட போய் இப்படி தயங்கி தயங்கி பேசுறீங்க? நானும் உங்களுக்கு ஒரு மருமக தானே.
ஆமா வள்ளி, நீ எனக்கு ஒரு மருமவ தான்.
அப்புறம் என்ன அத்தை, ஏதோ சொல்ல வந்து சொல்ல வராமையே இருக்கீங்க. மூலி அலங்காரிக்கு உங்க மேல அம்புட்டு பாசம், அதானே அவங்க ரூம்ல உங்களை மட்டும் உள்ள விடுறாங்க.
ஆமா வள்ளி, அதான்.
ஆனா உங்க ரூம்ல என்னமோ இருக்கு அத்தை.
என்ன இவ நோண்டி நோண்டி அதையே கேக்குறா?
எனக்கு தெரியும் சின்ன பொண்ணு அத்தை, மூலி அலங்காரி அத்தையோட ரூம்ல நிறைய வைரம், நகை, காசு, பணம் இதுல தானே இருக்கு. அதுக்காக தானே அவங்க ரூம்ல யாரையும் உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
அட வள்ளி, அத்தையோட ரூம்ல காசு பணம் நகை நட்டா? அதெல்லாம் இருந்தா எங்க அக்கா கரியா இப்படி ஒரு சின்ன வீட்டுல இருக்க போறா? அவ அலப்பற தாங்க முடியாது.
என்கிட்டவே பொய் சொல்லாதீங்க அத்தை. அப்புறம் எதுக்கு மூலி அலங்காரி அத்தை அவ்வளோ ரகசியமா அந்த ரூமை பாதுகாக்கிறாங்க?
அட வள்ளி, நீ நினைக்கிற மாதிரிலாம் அந்த ரூம்ல ஒன்னும் இல்ல. வெறும் நாகதேவதையோட சிலை தான் இருக்கு. அதுக்குதான் அக்கா டெய்லியும் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கா.
அத்தை என்ன அத்தை சொல்றீங்க, நாகதேவதையோட சிலையா?
ஆ ஐயோ, அக்கா வேற யாரு கூடயும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலே நான் வேற உளறிட்டேன் போல இருக்கு.
ஐயோ வ- வ- வள்ளி, நான் நாகதேவதையோட, ஐயோ நாகதேவதையோட சிலை தான். வள்ளி, யார்கிட்டயும் சொல்லிடாதண்ண. அக்கா யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கியிருந்தா. நான் மட்டும் உன்கிட்ட சொல்லிட்டேன்னு தெரிஞ்சது அக்கா என்ன கொன்னு போட்டுடுவா.
அத்தை, நான் யார்கிட்ட அத்தை சொல்ல போறேன்? இதுல என்ன இருக்கு? வெறும் நாகதேவதையோட சிலை தானே.
நல்ல வேலை வள்ளி, யார்கிட்டயும் சொல்லிடாதண்ண.
சரிங்க அத்தை, நான் யார்கிட்ட சொல்ல போறேன்?
அப்பாடி.
அது சரிங்க அத்தை, மூலி அலங்காரி அத்தை எதுக்கு நாகதேவதையோட சிலையை அவங்க ரூம்ல வச்சிருக்காங்க?
அட வள்ளி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த வீட்டுக்கு நாகதோஷம் இருக்கான். அதுக்காக தான் ஏதோ ஒரு சாமியாரு அந்த சிலையை கொடுத்து பூஜை பண்ண சொன்னாராம். அது மட்டும் இல்ல வள்ளி, அந்த சிலையை வேற யாரும் பார்க்க கூட கூடாதான். அதனாலதான் அக்கா அந்த ரூம்ல யாரையும் உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
ஓஹோ, அப்படியா விஷயம்? ஆமா வள்ளி. இந்த பூத கண்ணாடியை வச்சு பாப்போம். அட ஆமா வள்ளி. ப- ப- பாம்புங்க.
கார்த்திக்குக்கு பழைய ஜென்மத்தோட ஞாபகம்லாம் வரக்கூடாதுன்னா நீ ஒரு நரபலி கொடுக்கணும் மூலி அலங்காரி.
என்ன குருஜி சொல்றீங்க? நரபலி கொடுக்கணுமா?